ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான அஞ்சு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். நம்ம ரேஷன் கடையில் துவரம் பருப்புலாம் வாங்கி வச்சுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மழை காலமாக இருக்கிறனால நம்மளால் வெளியிலலாம் காய வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் வண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸு. நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ் துவரம் பருப்பு, அதை வந்து இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குகிற பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடைகளில் வாங்குகிற பருப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூச்சியோ வண்டோ எதுவுமே வராது. நீங்கள் செய்யக்கூடிய சாம்பாராக இருந்தாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன் டைம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பருப்பை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வச்சு பாருங்கள், அதோடைய டேஸ்ட்டு வந்து உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சுட்டு நம்ம எந்த பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போமோ அந்த மாதிரி நாங்கள் வந்து வாளியில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இங்கே பாருங்கள், அந்த பருப்பை வந்து இந்த வாளியில் கொட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த மழை காலத்துக்கு நம்மளுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம சிங்கில் வந்து நம்ம என்ன தான் தேய்ச்சி வாஷ் பண்ணாலுமே இந்த துரு பிடிச்ச கரைகள் வந்து போகவே போகாது ஃப்ரெண்ட்ஸ். இருங்க நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த வாஷ் பேசன் போட்டு ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பேக்கிங் சோடா இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா இந்த மாதிரி கம்பி ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நீங்கள் லிக்விடு ஊற்றிக்கிட்டாலுமே ரொம்பவே நல்லது தான். நல்லா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. பேக்கிங் சோடா போட்டு தேய்ச்சி வச்சாலே நார்மலாக அந்த கரைகள்லாம் போயிடும். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. டெட்டாயில் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹோல்ஸில் வந்து டெட்டாயில் ஊற்றி விட்ருங்க. அது வந்து கரப்பாம்பூச்சியோ இல்லை வேறு எதுவும் பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம டெட்டாயில் ஊற்றுறோம். அதே மாதிரி நம்ம மீனோ கறியோ நம்ம க்ளீன் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி டெட்டாயில் ஊற்றிடுங்க, நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். வாஷ் பசன் சிக்கு சிங்கில் வந்து அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா நல்லா சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா அதில் உள்ள அடைப்புகள்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் வரவே வராது. இந்த டிப்பை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜாரை கவுத்து பார்த்தோன்னா அவ்வளோ அழுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இப்போ பாருங்கள், இந்த மிக்சி ஜார் வந்து எவ்வளோ கரைகளாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
வினிகர் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அந்த வினிகர் ஊற்றோன்னா எப்படி நுரை வந்து பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வேஸ்ட்டான ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த அழுக்கு இருக்கிற பகுதியெல்லாம் அந்த ப்ரஷ்ஷால் நல்லா தேய்ச்சி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அழுக்குலாம் அப்படியே கலண்டு வருது பாருங்கள். ஈனோ பாக்கெட் இருக்கு இல்லையா, கடைகளில் விற்கும் விற்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈனோ பாக்கெட் ஒரு பாக்கெட் அளவு நீங்கள் அதில் போட்டுருங்க. அதில் உள்ள அழுக்குகள்லாம் எப்படி பொங்கி நுர மாதிரி வருது பாருங்கள். இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கோம் இல்லையா ப்ரஷ்ஷு, அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இது ஊர்னா தான் வந்து அந்த அழுக்குகள்லாம் கிள அப்படியே கலண்டுக்கிட்டு வரும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். இதில் உங்களுக்கு தெரியல, மிக்ஸி ஜார் வந்து பிளாக்காக இருக்கிறனால உங்களுக்கு தெரியல. நான் உங்களுக்காக பிளேட்டில் ஊற்றி காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்கும் கரைகளும் இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக கம்பி ப்ரஷ் வச்சு தேய்ச்சா போகவே போகாது. இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போயிடும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றி நல்லா அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் நல்லா தேய்ச்சி வைங்க. தேய்ச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இருங்க, நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி நான் காட்டின மிக்ஸி ஜாருக்கும் இப்போ நான் காட்டுற மிக்ஸி ஜாருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்கெல்லாம் வந்து பேனா யூஸ் பண்ணிவிட்டு அந்த கொப்பியோடு சேர்த்து அந்த கேப்பை வந்து போட்டுருவாங்க. அதை மாதிரி வே அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கொப்பி இருக்கு இல்லையா, பேனா கொப்பி, அதெல்லாம் வச்சு நம்ம ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம வந்து துணி காய வைக்கும் போது என்ன தான் நம்ம சேஃபாக வச்சுருந்தாலும் அந்த கிளிப்பு வந்து காணா போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிளிப்பு இல்லாத டைமிங்கில் நீங்கள் வந்து பேனா கொப்பி இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து கிளிப்பை ஒரு சைடு வைக்க மாட்டாங்க, இருந்துச்சுனாலே கண்ட பக்கம் தூக்கி போட்டுருவாங்க. கிளிப்பு இல்லாத நேரத்தில் துணிக்காய வைக்கும் போது இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி போடக்கூடிய பேனா கொப்பியில் வந்து இவ்வளோ டிப்ஸ் இருக்கும். துணி வந்து நம்ம கிளிப் போட்டால் மாதிரியே வந்து கீழே விழாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இழுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டபுள் சைடு டேப் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. பேனா மூடி இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து அந்த மேலே உள்ள ஸ்டிக்கரை பிச்சுட்டு இந்த மாதிரி பேனா கொப்பி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி நல்லா அட்டாச் பண்ணிடுங்க. நீங்கள் ஒட்டினாலே அது ஒட்டிக்கும். உங்கள் வீட்டில் எந்த சைடு, அதாவது மேலே நீங்கள் வைக்கிறா இருந்தாலுமே தூக்கி மேலே அதாவது இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. நம்ம பக் பத்தி இருக்கு இல்லையா, அதை வந்து கொளுத்தி வைக்க இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பத்தி கொளுத்தி வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த பத்தி ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் உங்களுக்கு மேலே வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எங்கே வச்சுக்கிட்டு எங்கே வச்சுக்கிட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அங்கே வச்சுக்கோங்க.
தூக்கு தூக்கி போடக்கூடிய பேனா கொப்பிலையும் இவ்வளோ டிப்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.